நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்று கனடாவில் இருந்து இருபத்தி நாலு மணித்தியாலங்களும் இடைவிடாது காதிலே ஒலித்து கொண்டு இருக்கின்றது. வாருங்கள், கேளுங்கள், தாருங்கள். அந்த வரிசையில் அடுத்து வரப்போவது ஒரு கவிதை. இந்த கவிதையை எழுதியவர் தாயத்திலிருந்து கவிஞர் ஆர்ஜே கவிதாயினி தயாளினி சிவநாதன் எழுதிய ஒரு கவிதை. அந்த கவிதை இங்கே காற்றிலே இப்போது வீச போகின்றது. இந்த முறை அவர் ஒரு வித்தியாசமான கவிதை ஒன்று எழுதியிருக்கின்றார். அதாவது இயற்கையும் மனிதன் பேசினால் எப்படி இருக்கும் என்பதை போல் ஒரு கவிதை இங்கே எழுதியிருக்கின்றார். இதோ கவிதைக்குள் செல்வோம். இயற்கையும் மனிதனும் பேசினால்.
இறைவன் படைப்பில் எனக்கும் இடமுண்டு, மறையாப் பொருளாய் மகிழப் பிறந்தேன். குறைகள் இன்றியே குவலயம் காக்கிறேன், நிறைவாய் நானும் நெஞ்சம் மகிழ்கிறேன். இறைவன் படைப்பில் எனக்கும் இடமுண்டு, மறையாப் பொருளாய் மகிழப் பிறந்தேன். குறைகளின்றியே குவலயம் காக்கிறேன், நிறைவாய் நானும் நெஞ்சம் மகிழ்கிறேன்.
உன்னை பயனாக்கிட உலகத்தில் பிறந்தேன், என்னை காத்திட என்றுமே நீ இருப்பதால் தன்னலமற்ற உன்னோடு தரணியில் வாழ பிறந்தேனே. பொன்னேனென மிளிரும் வாழ்விலே புகழுறு பெருமை காண்பேனே. உன்னை பயனாக்கிட உலகத்தில் பிறந்தேன், என்னை காத்திட என்றுமே நீ இருப்பதால் தன்னலமற்ற உன்னோடு தரணியில் வாழ பிறந்தேனே. பொன்னென்று மிளிரும் வாழ்விலே புகழுறு பெருமை காண்பேன்.
எண்ணம் போல் நீ வாழ என்னிடம் வந்த மானிடா, உண்ணும் உணவிலிருந்து உறங்கும் கட்டில் வரை மண்ணில் பிறந்த உனக்கு மகிழ்வைத் தருவது நானே. கண்ணும் கருத்துமாய் என்னைக் காப்பது உன் கடன்தானே. எண்ணம் போல் நீ வாழ என்னிடம் வந்த மானிடா, உண்ணும் உணவிலிருந்து உறங்கும் கட்டில் வரை மண்ணில் பிறந்த உனக்கு மகிழ்வைத் தருவது நானே. கண்ணும் கருத்துமாய் என்னை காப்பது உன் கடன்தானே.
எனக்குதவி புரிந்து என்னை வாழ வைத்திடவே உனக்கு இறைவன் வாழ்வை உலகில் தந்திட்டான். மனக்குறை எனக்கில்லை மகிழ்வுற்று வாழ்வேனே, சினங்கொள்ள வைக்காதே செழிப்புற வாழ வேண்டும். எனக்கு உதவி நீ புரிந்து என்னை வாழ வைத்திடவே உனக்கு இறைவன் வாழ்வை உலகிலே தந்து விட்டான். எனக்கு மனக்குறை எனக்கில்லை மகிழ்வுற்று வாழ்வேனே, சினங்கொள்ள வைக்காதே செழிப்புற வாழ வேண்டும்.
உனக்காக பிறந்தேனோ ஊருக்காக பிறந்தேனோ, சினத்தை உனக்கு நான் சிறிதும் தரவில்லை. மனத்தை புரிந்துதான் மானங்காக்க வந்தேன். எனக்கு தீமூட்டி என் இனத்தை வதைப்பது நீதான்.
உனக்காகப் பிறந்தேனோ ஊருக்காகப் பிறந்தேனோ சினத்தை உனக்கு நான் சிறிதும் தரவில்லை. மனத்தை புரிந்துதான் மானம் காக்க வந்தேன். எனக்கு தீமூட்டி என் இனத்தை வதைப்பது நீதான்.
காலம் மாறி போகிறாய், காலனாகவும் வருகிறாய், கோலமான எம் வாழ்வை கோபமாக்கி மகிழ்கிறாய், ஆலமரமான எமக்குள் ஆட்டம் காட்டி பார்க்கிறாய், பாலமாக இருந்தாயே பாவச் செயல் புரிவதேனோ. காலம் மாறி போகிறாய், காலனாகவும் வருகிறாய், கோலமான எம் வாழ்வை கோபமாக்கி மகிழ்கிறாய், ஆலமரமான எமக்குள் ஆட்டம் காட்டி பார்க்கிறாய், பாலனாகவும் இருந்தாயே பாவச் செயல் புரிவதேனோ.
புத்திகெட்ட மனிதா புறஞ்சொல்லல் உன் குணமா? கத்தி கொண்டு எம்மை கழுத்தறுக்கும் இனமே, சத்தியத்தை மீறியே சரித்திரம் படைப்பதாய் சித்திரவதை செய்கிறாய் சீண்டியும் பார்க்கிறாய். புத்திகெட்ட மனிதா புறஞ்சொல்லல் உன் குணமா? கத்தி கொண்டு எம்மை கழுத்தறுக்கும் இனமே, சத்தியத்தை மீறியே சரித்திரம் படைப்பதாய் சித்திரவதை செய்கிறாய் சீண்டியும் பார்க்கிறாய்.
அமைதி கொள் இயற்கையே, அரவணைத்து வாழவை இமை போல் உன்னை காக்க என்றுமே நான் இருப்பேன். சுமை எனக்கு தந்திடாதே சுகவாழ்வு காணவை, எமை காக்கும் இயற்கையே எமக்கு நீ ஒரு வரமே. அமைதிகொள் இயற்கையே அரவணைத்து வாழவை இமை போல உன்னை காக்க என்றுமே நான் இருப்பேன். சுமையென தந்திடாதே சுகவாழ்வு காணவை, எமை காக்கும் இயற்கையே எமக்கு நீ ஒரு வரமே. ரொம்பவுமே நன்றி அன்பு சகோதரி கவிஞர் ஆர்ஜே கவிதாயினி தயாளினி சிவநாதன். ஒரு வித்தியாசமாக இயற்கையை பற்றியும் மனிதனை பற்றியும் ஒரு கவிதை எழுதி இருக்கின்றீர்கள். அதை நாம் இருவருமே வாசித்திருக்கின்றோம். ரொம்பவுமே நன்றி. அந்த சந்தர்ப்பத்தை எனக்கு தந்த அன்பு சகோதரி தயாளினி சிவநாதன் உங்களுக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு இப்போது உங்களிடம் இந்த விடைபெற்று மீண்டும் சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில் விடைபெறுகின்றேன். மற்றும் அன்பான அன்பு உள்ளங்களே, உங்களிடமிருந்தும் இப்போது விடைபெறுகின்றேன். மீண்டும் சந்திப்போம்.
இயற்கையும் மனிதனும் பேசினார். இயற்கை இறைவன் படைப்பில் எனக்கும் இடம் உண்டு. மறையா பொருளாய் மகிழப் பிறந்தேன். குறைகள் இன்றியே குவளையும் காக்கிறேன். நிறைவாய் நானும் நெஞ்சம் மகிழ்கிறேன். மனிதன் உன்னை பயனாக்கிட உலகில் பிறந்தேன். என்னை காத்திட என்றும் நீ இருப்பதா? தன்னலமற்ற உன்னோடு தரணியில் வாழ பிறந்தேனே.
பொன்னென மிளிரும் வாழ்விலே புகழும் பெருமை காண்பேனே. இயற்கை எண்ணம் போல நீ வாழ என்னிடம் வந்த மானிடா, உண்ணும் உணவிலிருந்து உறங்கும் கட்டில் வரை வந்து பிறந்த உனக்கு மகிமை தருவது நானே. கண்ணும் கருத்துமாயனை காப்பது உன் கடன்தானே. மனிதன் எனக்கு தவி நீ புரிந்து என்னை வாழ வைத்திடவே உனக்கிறைவன் வாழ்வை உலகிலே தந்து விட்டார். மனக்குறை எனக்கில்லை, மகிழ்வுற்று வாழ்வேனே. சினம் கொள்ள வைக்காதே, செழிப்புற வாழ வேண்டும். இயற்கை உனக்காக பிறந்தேனோ, ஊருக்காக பிறந்தேனோ, சினத்தை உனக்கு நான் சிறிதும் தரவில்லை. மனத்தை புரிந்துதான் மனம் காக்க வந்தேன். எனக்கு தீ மூட்டி என் இனத்தை வதைப்பது நீதான் மனிதன். தூயன கால பிறந்தேனோ, உலகில் வருகிறாய். கோலமான எம் வாழ்வை கோபமாக்கி மகிழ்கிறாய். ஆலமரமான எமக்குள் ஆட்டம் காட்டி பார்க்கிறாய். பாலமாக இருந்தாயே பாவச் செயல் புரிவதேனோ. இயற்கை அமைதி கொள் இயற்கையே, அரவணைத்து வாழவை வெற்றி கொண்டு எம்மை கழுத்தறுக்கும் இனமே. சத்தியத்தை மீறியே சரித்திரம் படைப்பதாய் சித்திரவதை செய்கிறாய், சீண்டியும் பார்க்கிறாய். மனிதன் அமைதி கொள்ளு இயற்கையே, அரவணைத்து வாழவை. இமை போல உன்னை காக்க என்றுமே நான் இருப்பேன். சுமையனக்கு தந்திடாதே, சுகவாழ்வு காணவை. எமை காக்கும் இயற்கையே, எமக்கு நீ ஒரு வரமே. இயற்கை குத்து உனக்காக பிறந்தேனோ, உனக்காக பிறந்தேனோ, உனக்காக பிறந்தேனோ. இயற்கை குத்து உனக்காக பிறந்தேனோ, உனக்காக பிறந்தேனோ, உனக்காக பிறந்தேனோ. எனக்கு நீ ஒரு வரமே, எமக்கு நீ ஒரு வரமே. இயற்கை உனக்காக பிறந்தேனோ, உனக்காக பிறந்தேனோ, சினத்தை உனக்கு நானே உனக்கானவில்லை. மரத்தை புரிந்துதான் மரங்காக்க வந்தேன். எனக்கு தீ மூட்டி என் இனத்தை வதைப்பது நீதான் மனிதன்.